ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் எதிர்கொள்வோம், ஆதாரமில்லாத அவதூறுகளை புறம் தள்ளுவோம் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தொண்டர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், களமிறங்கி செயல்படுவோர் யாவராயினும் அவர்கள் விமர்சனங்களுக்கு ஆளாவது தவிர்க்க இயலாதது என்றும், அதன்படியே கருத்தியல் தளங்களிலும் செயற்பாட்டு களங்களிலும் தொடர்ந்து மக்களோடு நின்று பாடாற்றி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளாகி வருகிறது என்றும், விமர்சனங்கள் எவ்வாறாயினும் அவற்றை உள்வாங்கிக் கொள்ளும் பொறுமையையும் பின்னர் அவற்றின் அடிப்படையில் சுய விமர்சனம் செய்து கொள்கிற துணிவையும் பெறுவதுதான் வெற்றிகரமான அடுத்த கட்ட நகர்வுகளுக்கும் முற்போக்கான வளர்ச்சிக்கும் அடிப்படையாக அமையும் என்றும், அப்படியே நாம் நம் மீதான விமர்சனங்களையும் உள்வாங்கிக் கொண்டு அவை நேர்மையான ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களாக இருந்தால் அவற்றிலிருந்து நம்மை நாமே சுய விமர்சனங்களுக்கு உட்படுத்திக் கொள்வதை நடைமுறையாக கொண்டிருக்கிறோம் என்றும், அவற்றுக்கேற்ப தேவையான மாற்றங்களையும் ஏற்றுக்கொள்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். ஆனால் நம்மை பற்றிய விமர்சனங்கள் பெரும்பாலும் திட்டமிட்ட பொய்யுரைகளாகவும் ஆதாரமற்ற அவதூறுகளாகவுமே அள்ளி இறைக்கப்படுகின்றன என்றும், கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாகவே நமது களப்பணிகள் மற்றும் வளர்ச்சி நிலைகளுக்கு ஏற்ப நமக்கு எதிரானவர்கள் விமர்சனங்கள் என்னும் பெயரால் மிகவும் அப்பட்டமான அவதூறுகளை தொடர்ந்து பரப்பி வருகின்றனர் என்றும், அவை மிகவும் கேடான உள்நோக்கம் கொண்டவை என்றும், சமூகம், பண்பாடு மற்றும் அரசியல் தளங்களில் நாம் கை கொண்டுள்ள கருத்தியல் மற்றும் நிலைப்பாடுகள் நமது களம் மற்றும் செயற்பாடுகள் ஆகியவற்றுக்கு எதிராக வெவ்வேறு வகையிலான பகைவர்கள் அவ்வப்போது உருவாகி வருகின்றனர் என்றும், அவர்கள் நம்மை வீழ்த்துவதற்கு கையாண்டு வரும் உத்திகள் ஏராளம், அவற்றுள் முதன்மையான ஒன்றுதான் அவதூறு பரப்புதல் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் குறிப்பிட்டுள்ளார். விமர்சனம் என்பது வேறு, அவதூறு என்பது வேறு. விமர்சனம் என்பது ஒருவரின் அல்லது ஒரு இயக்கத்தின் கொள்கை கோட்பாடுகள் மற்றும் களப்பணிகள் ஆகியவற்றில் காணும் நிறை குறைகளை மதிப்பீடு செய்வது என்றும், குறைபாடுகளை மட்டுமே சுட்டிக்காட்டாமல் நிறைகளையும் வரவேற்று பாராட்டுவதும் தான் விமர்சனம் என்றும், ஆனால் அவ்வாறின்றி வாய்க்கு வந்தபடி வன்மத்தை கக்குவது விமர்சனம் அல்ல, அவதூறு என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நம்மை விமர்சிப்பவர்களில் இருவகை உண்டு. நம் மீது நம்பிக்கையும் நமது வளர்ச்சியில் அக்கறையும் கொண்டவர்கள் ஒரு வகை என்றும், நம்மை ஏற்க மனமில்லாத, நம் வளர்ச்சியை முற்றிலும் விரும்பாத, நம்மை வீழ்த்தி மகிழ்ந்தாட காத்திருக்கும் சதிகாரர்கள் இன்னொரு வகை என்றும், முதல் வகையினர் கொள்கை கோட்பாடுகள் சார்ந்து குறைகளை சுட்டிக்காட்டினாலும் அதில் ஆக்கப்பூர்வமான அறிவுறுத்தல்கள் இருக்கும் என்றும், அவர்களின் விமர்சனங்களில் கடுமையான காய்தல் இருந்தாலும் காயப்படுத்துதல் இருக்காது என்றும், அவற்றை உள்வாங்கிக் கொள்வதற்கும் சுய விமர்சனம் செய்து நம்மை நாமே சீர் செய்து கொள்வதற்கும் அவை இடமளிக்கும் என்றும், ஆனால் இரண்டாம் வகையினர் கொள்கை சார்ந்து விமர்சிப்பதை விட வெறுப்பை உமிழ்வதிலேயே குறியாயிருப்பர் என்றும் அருவருப்பான சுடு சொற்களை அள்ளி வீசுவர். உணர்ச்சிகளை தூண்டி உள்ளத்தை கீறி நம்மை நிலைகுலைய வைப்பதே நோக்கமாக கொண்டிருப்பர் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். நாகரீகம் என்பது அவர்கள் அறியாத ஒன்று. அண்ட புழுகளே அவர்களுக்கான தொழில் முதலீடு. நீதி, நேர்மை போன்ற அறம்சார் பண்புகளுக்கும் அவர்களுக்கும் தொடர்பிருக்காது. அவதூறு பரப்புதலே அவர்களின் சாதனைகள். அவர்கள் அமைப்பு சாரா உதிரிகள். ஏதேனும் அமைப்பை சார்ந்திருந்தாலும் அவ்வமைப்புக்கு எவ்வகையிலும் கட்டுப்படாத தான் தோன்றிகள். அவர்கள் தனிநபராயினும் அல்லது ஓர் அமைப்பை சார்ந்தவராயினும் அவர்களிடம் கருத்தியல் தெளிவே இல்லையேல், களமாடும் திறமை இல்லையேல் அவர்களால் எவரோடும் எதனோடும் இணைந்தோ இணங்கியோ இயங்கிட இயலாது. இவர்கள் தமக்குத்தாமே தனிமைப்பட்டு தற்பெருமை பேசி தம்பட்டம் அடிப்பதில் தனி சுகம் காண்பர். எடுத்தேன் கவிழ்த்தேன் என ஏருக்கு மாறாய் செயல்பட்டு இருமாப்பு கொள்வர். இழக்கு முடக்காய் இட்டுக்கட்டி பேசுவர். எடுப்பார் கைப்பிள்ளைகளாய் ஏவல்களை செய்வர். எளியோரை இகழ்ந்து ஏகடியம் பண்ணுவர். வலித்தோரின் பார்வைக்கேற்ப வாலாட்டி மகிழ்வர். நிலைக்கெட்ட மாந்தர், நெறிக்கட்ட வீணர், மக்களோடு தொடர்பில்லாத இவர்களா நம்மை மதிப்பீடு செய்வது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் கேள்வி எழுப்பியுள்ளார். எவர் நம்மை விமர்சிப்பவர்கள் என்பதை அறிந்தே நம் எதிர்வினைகள் அமைய வேண்டும் என்றும், கொண்ட கொள்கைகளுக்கென தம் வாழ்வை தொலைத்தவர்கள், வலியை சுமப்பவர்கள், மக்களை நேசிக்கும் மாந்தநேயம் உள்ளவர்கள் செய்யும் விமர்சனங்களை நாம் புறம் தள்ள இயலாது என்றும், அவர்கள் கொள்கை அடிப்படையில் நம் எதிரிகள் என்னும் நிலையில் அவர்களின் விமர்சனங்களுக்கு எதிர்வினையாற்றும் பொறுப்பு நமக்கு உண்டு. அது தவிர்க்க முடியாதது என்றும், ஆனால் எதிலும் உறுதியில்லா உதிரிகளா நமது எதிரிகள், ஆதாரம் ஏதுமின்றி இவர்கள் பரப்பும் அவதூறுகளா நம்மை அசைக்கும் ஆயுதங்கள் என்றும் கேள்வி எழுப்பியுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன், காழ்ப்புணர்வால் வன்மம் கக்குவோரை கண்டும் காணாமல் கடந்து செல்வோம், காலமெல்லாம் மக்களுக்காக கடமையாற்றுவதில் கவனம் குவிப்போம், ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை எதிர்கொள்வோம், ஆதாரமில்லாத அவதூறுகளை புறம் தள்ளுவோம் என்றும் தெரிவித்துள்ளார்.